Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி 2024 தை மாதம் தமிழ் மாதத்திற்கான பொதுவான பலன்கள் ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம பார்க்குறது அத்தனையும் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், பொது பலன்கள் தான். அப்புறம் எதுக்கு ராசி பலன் பார்க்கணுன்னா, இந்த மாதம் நமக்கு வாழ்க்கையில் நமக்கு ருட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத மட்டும் நமக்கு இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு சொல்லும். அதனால தான் நம்ம ராசி பலனை நம்ம பார்க்குறோம். அதற்கு இந்த மாதம் நம்ம ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கப்படி கிரக நிலைகள் எப்படி இருக்குது ஒவ்வொரு ராசியிலையும் அப்படின்னு பார்க்குறோம். வழக்கம் போல் மேசராசியில் குரு பகவான், கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது தை மாதமாக இருக்கிறதுனால மகர ராசியில் சூரியன் இருக்கார். இந்த மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி வரைக்கும் விருச்சகத்தில் சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் மகர ராசிக்கு போகிறாங்க. ஆக 3 கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய் 2 வெவ்வேறு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இவங்க எந்த நட்சத்திரத்தில் சாரத்தில் போகிறாங்க, அந்த நட்சத்திர கிரகம் எங்கே இருக்குது, இதனுடைய பலன்கள் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற பொது பலன்களை இப்போ 12 ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற பொழுது உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அவருமே பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார். சதயம்னா ராகுவுடைய நட்சத்திரம். இந்த ராகு உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த மாதம் சிறப்பு தான். பட் அதே சமயத்தில் இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, வேலை இருக்குது, வருமானங்கள் இருக்குது மகர ராசியை பொறுத்த வரைக்கும். ஆனாலும் கூட கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல புதன், செவ்வாய், அப்புறம் சுக்கிர பகவான் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் சுமாரான பலன்தான். இருந்தால் கூட இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த வேலை பார்த்தாலும் சரி, அரசு வேலையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, அடுத்து ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுடைய ஜாபில், உங்களுடைய கரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் ரொம்ப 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 கவனம். 18ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. என்ன மாதிரியான ஒர்க் ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்னா, ஒன்று நமக்கு ஒரு ப்ரெஷர் கூட இருக்கும், வேலையில் சதா ஓவர்லோடு இருக்கும், டென்ஷன் இருக்கும், மற்றவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, குறிப்பாக நம்முடைய கொலீக்ஸ் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, நம்முடைய சுப்பீரியரும் பெரிய லெவலில் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாமே இந்த மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஜாபில் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக 18ஆம் தேதிக்கு அப்புறம் ஜாப் இருக்குது. நீங்கள் ஏதாவது வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினச்சிருந்தால் கூட 18ஆம் தேதிக்கு அப்புறமா மூவ் பண்ணுங்கள், ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா 18ஆம் தேதிக்கு மேலே தான் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக அந்த லோனை வாங்குறீங்களோ அந்த காரியங்கள் சுமாராக தான் ஆகும். இது இந்த மாதத்தில் நீங்கள் வழக்குகள் ஏதாவது இருந்தால் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். எந்த வழக்குகளும் நாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்லா வாய்ப்பு இருந்தால் ஹேரிங்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, லோன் இருக்குது, வட்டி கட்டிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஹெல்த்தை பற்றி கவலை இல்லை. இல்லைன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால இந்த மாதம் நீங்கள் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், மற்ற விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு குறையும். ஸோ இந்த மாதம் நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா சுமாரான பலன் தான். நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த துறையிலிருந்து ஏதாவது தொழிலிருந்து வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. வழக்கம் போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே இந்த மாதம் நீங்கள் யாருக்கும் எனி செக்யூரிட்டி அண்ட் செக்யூரிட்டி போடாதீங்க. அது மட்டுமல்ல, நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் அது இந்த மாதம் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஒரு நீண்ட தூரம் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபர்தராக நீங்கள் மேலே ஏதாவது ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் நிறைய மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய 9ஆம் இடத்துல கேது பகவான், அவருமே பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த செவ்வாய் 12ல் இருக்கிறதுனால அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மிக கவனமாக இருங்க.
ஸோ எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் ஓரளவுக்கு காப்பாற்றப்படும். ஏன்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு, உங்களுடைய லாபஸ்தானத்தை உங்களுடைய சனி பகவானே பார்க்குறாரு. ஒரு பக்கம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய 12ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், புதனெல்லாம் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக ஏதாவது நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்க அல்லது பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். அது இல்லாமல் ஏதாவது பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வேறு கண்ட்ரீஸ்க்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். வருமானங்கள் இருக்குது, நிறைய செலவினங்கள் உங்களுக்கு இருக்குது. அதனால தான் முதலே நான் சொன்னேன், இன்வெஸ்ட்மெண்ட்டு ஏதாவது பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. அது மட்டுமல்ல, இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு பகவான் கேது உங்கள் 4ஆம் இடத்துல இருக்கார், கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் காலதாமதமாகும். ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே ராகு இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் யாரோடெல்லாம் தகவல் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் ராகு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிட்டுவதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. பட் இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். 18ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அதற்கான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் தேவையற்ற செலவினங்கள் நமக்கு இருந்துகிட்ருக்கு. நெருங்கிய உறவினர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு, அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளுக்காக செலவு பண்ண வேண்டிய மாதம் இந்த மாதமாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் நிறைய உங்களை டெவலப் பண்ணுங்கள், அப்டேட் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நல்ல ஒரு நன்மைகளும் உண்டு, ஒரு சில ஏமாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. அதோட உங்களுடைய 4ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் 12ல் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக சொத்து விற்காமல் இருக்குது, இடங்கள் எதுவும் கையை விட்டு போகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேலாகும். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்கள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சுமாரான பலன்கள், பெரிய பாப்புலாரிட்டி இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை.
நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதம் உங்களுடைய காதல் விஷயங்கள் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், அதில் நிறைய தடைகள் இது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பார்த்து பண்ணுங்கள். ஏதாவது லாட்ரி வாங்குறதா இருந்தாலும் பிரயோஜனமாக இல்லை. அது இல்லாமல் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் இந்த மாதம் வேஸ்ட்டுன்னு தான் இருக்குது. எனி ஸ்பெக்குலேஷன், எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு இந்த மாதம் ஃபேவரபுளாக இல்லை. அதனால் எப்பயும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் எதுவும் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும் போதுமானது. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய லெவலில் நீங்கள் வாங்கி பண்ணுறது இந்த மாதம் அவ்வளோ சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை பெரிய லெவலில் கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் முழுவதும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்கள். பைரவருடைய வழிபாடை பெரிய லெவலில் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அதோட துர்க்கையுடைய வழிபாடையும் வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் பண்ணிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில கெடுபலங்களும் குறையும். கிரகங்களாலும் இறையர்களாலும் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.